Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்ரம். அதில் கானல் நீர். மிருக திருஷ்ணா என்றால் கானல் நீர் என்று அர்த்தம். ஏன் அப்படி அர்த்தம்? இதிலே மிருகம் திருஷ்ணா என்று இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. மிருகம் என்றால் விலங்கு என்பது பொது அர்த்தம். அதோடு கூட சமஸ்கிருதத்தில் மிருகம் என்றாலே விலங்கினத்தில் குறிப்பாக மான் என்ற ஒரு பிராணியை விசேஷமாக குறிக்கும். சமஸ்கிருத வார்த்தைகளை தமிழில் வழங்குகிற போது சிலதில் அர்த்தத்தில் வித்தியாசம் ஏற்படுகிறது. தமிழில் மிருகம் என்றால் பொதுவான விலங்கினம் மட்டும்தான். ஆடு, மாடு, கழுதை, குதிரை, மான், புலி, சிங்கம் எல்லாமே நமக்கு மிருகம்தான். சமஸ்கிருதத்தில் இந்த அர்த்தம் இல்லாமல் இல்லை. ஆனாலும் மானை மட்டும் குறிப்பாக மிருகம் என்று சொல்வது சமஸ்கிருத வழக்கு. மிருகபாணி, மிருகதரன் என்றெல்லாம் பரமசிவனுக்கு ஏன் பெயர் இருக்கிறது என்றால் அவர் கையிலே ஒரு மானை பிடித்து கொண்டிருப்பதால் தான். இது மாதிரி இன்னொரு வார்த்தை பசு என்பது. பசு என்றால் தமிழில் மாடு, ஆணினம் ஒன்றைத்தான் நினைப்போம். ஆனால் சமஸ்கிருதத்தில் பசு என்றால் அது ஆடு, மாடு, குதிரை, கழுதை, புலி, சிங்கம், மான் ஆகிய எல்லா விலங்கையும் குறிக்கும். அதிலே குறிப்பாக யஜ்ஞத்தில் பலியாகும் மிருகத்தை பசு என்பார்கள். ஆடுதான் பெரும்பாலும் பலியாவதால் யஜ்ஞ பசு என்றாலே ஆடு என்றுதான் அர்த்தமாகும். மாட்டுக்கும் அந்த பெயர் உண்டு. பாமர நிலையிலுள்ள மனுஷ்யனும் கூட பசுதான். காளை மாட்டை வாகனமாக வைத்து கொண்டிருப்பதோடு ஜீவாத்மாவுக்கெல்லாம் மேலான பரமாத்மாவாகவும் இருப்பதால் ஈஸ்வரனை பசுபதி என்கிறோம். அவர் மிருகபாணி, பசுபதி இரண்டாகவும் இருக்கிறார். சமஸ்கிருதத்தில் மானினத்தை மட்டும் விசேஷமாக குறிப்பிடும் மிருக என்ற சொல்லால் நாம் எல்லா பிராணிகளையும் குறிப்பிடுகிறோம் என்றால், இதற்கு மாறாக எல்லா பிராணிகளையும் குறிப்பிடுகிற பசு என்ற சொல்லால் மாடு ஒன்றை மட்டுமே குறிப்பிடுகிறோம். இங்கே மிருக திருஷ்ணா என்கிறபோது மிருகம் என்றால் மான் என்று அர்த்தம். திருஷ்ணா என்றால் தாகம், நீர் வேட்கை என்று அர்த்தம். தர்ஸ்ட் என்ற வார்த்தையும் திருஷ்ணாவிலிருந்து வந்திருக்கும் போலிருக்கிறது. மிருக திருஷ்ணா என்றால் மானின் தாகம் என்று அர்த்தம்.
மானின் தாகத்துக்கும் கானல் நீருக்கும் என்ன சம்பந்தம்? பாலைவனங்களில் நிறைய மான் கூட்டங்கள் இருக்கும். அவற்றுக்கு வெயில் காலத்தில் ஹா ஹா என்று தாகம் எடுக்கும். ஆனால் பாலைவனத்தில் ஜலம் கிடைக்குமா? கிடைக்காவிட்டால் போகிறது. அங்கே ஜலமே கிடைக்காது என்பதாவது தெரிந்துவிட்டால் மான் கூட்டம் பாலைவனத்தை விட்டு வெளியிலே உள்ள நீர் வளமுள்ள நாட்டுக்கு ஓடி வந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆனால் இதையும் செய்ய முடியாமல் ஜலமே இல்லாத பாலைவனத்தில் ஜலம் இருக்கிற மாதிரி ஒரு ஏமாற்று ஜாலம் நடக்கிறது. அதுதான் கானல் நீர் என்பது. பிரதிபிம்பம், ரிஃப்ளெக்ஷன், ஒளிச்சிதறல், ரிஃப்ராக்ஷன் தியரிகளை கொண்டு சயின்ஸில் இதை விளக்குகிறார்கள். மொத்தத்தில் இது என்னவென்றால், பாலைவன மாதிரியான ஒரு விஸ்தாரமான வெளியில் ரொம்பவும் உஷ்ணம் ஏறிப்போய் காற்று பிரதேசம் லேசாகி விடுகிற போது தூரத்தில் இருந்து பார்க்கிறவர்களுக்கு ஜலத்திலே பிரதிபிம்பம் தெரிகிற மாதிரி மண்ணிலேயே தெரிகிறது. தூரத்திலிருந்து பார்க்கிற போது வெறும் மணற்பாங்கான பூமியே ஒரு நதி ஓடுகிற மாதிரி தெரியும். அதை நோக்கி போக போக அதுவும் தள்ளி போய்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட கானல் நீரை பார்த்து மான்கள் வாஸ்தவமான ஜலம் என்று நினைத்து அதை தேடி தேடி ஓடி கடைசியில் ஓட முடியாமல் களைத்து வெயிலின் உஷ்ணம் தாங்காமல் ரொம்பவும் பரிதாபமாக ஜீவனை இழக்கும். சமஸ்கிருதத்தில் மிருக் என்றால் தேடுவது என்று அர்த்தம். ஓயாமல் எதையாவது தேடி ஓடிக்கொண்டே இருப்பதுதான் மிருகம். கானல் நீரை தேடி ஓடி மடிவது மான் என்ற மிருகத்தின் பரிதாபமான காரியமாக இருக்கிறது. லோகமெல்லாம் மாயை என்று அத்வைத சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது. அது எப்படி மாயை? லோகம்தான் கண்ணுக்கு தெரிகிறதே என்று கேட்டால் கானல் நீர் கூடத்தான் கண்ணுக்கு தெரிகிறது. அதனால் அது நிஜமாகி விடுமா? அப்படித்தான் இந்த லோகமும் ஒரு கானல் நீர் என்று அத்வைத கிரந்தங்களில் சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பாலைவன உவமையின் பொருத்தம். இந்த கானல் நீர் உபமானம் லோகத்தை ஒரு ஸ்வப்னமாக ஓமிப்பதை விட பொருத்தம் வாய்ந்ததாகும். ஸ்வப்னம் காண்கிற வரையில் நிஜம் மாதிரியே இருக்கிறது. விழித்து கொண்ட பின் அது அடியோடு பொய்யாக போய் கனவு கண்ட ஒரே ஆசாமியின் எண்ணம்தான் கனவில் வந்த அத்தனை சிருஷ்டியும் என்று தெரிகிறது. அந்த மாதிரிதான் நாம் அஞ்ஞான தசையில் இருக்கிற மட்டும் லோகமே நிஜம் போல இருக்கிறது. ஞானம் வந்துவிட்டால் இப்படி ஒன்று இல்லவே இல்லை.
ஒரே ஒரு பரமாத்ம சத்தியம்தான் இப்படி பல வகையான உலக சிருஷ்டியாக தோன்றி இருக்கிறது என்று தெரியும். இதனால் மாயையை ஸ்வப்னத்துக்கு ஒப்பிடுவதுண்டு. சரி, அப்படியானால் விழித்து கொண்ட பிற்பாடு ஒருத்தனுக்கு ஸ்வப்னம் தெரியாத மாதிரி ஞானிக்கு லோகமே தெரியக்கூடாது. ஆனாலும் பரம ஞானிகளான ஆச்சாரியால் சுகபிரம்ம மாதிரியானவர்களும் லோகம் என்ற ஒன்று இருக்கிற மாதிரியான பாவனை கொஞ்சம் இருந்தால்தானே லோக உத்தாரணத்துக்காக உபதேசங்கள் பண்ணினார்கள். லோகமே தெரியாத நிலையில் யாருக்கு யார் உபதேசம் பண்ணுவது? என்ன உபதேசம் பண்ணுவது? இவர்கள் உபதேசம் பண்ணினதால் லோகம் இவர்களுக்கு தெரிந்தது என்றுதானே அர்த்தம். அப்படியானால் இவர்களுக்கு ஞானம் வரவில்லையா என்று கேட்கலாம். இங்கே ஸ்வப்ன உபமானத்தை விட கானல் நீர் உபமானம்தான் பொருத்தமாக பதில் கொடுக்கிறது. ஒருத்தனுக்கு கானல் நீர் நிஜமான ஜலம் இல்லை என்று தெரிந்து விடுகிறது. ஆனால் அதற்கப்புறமும் அவன் கண்ணுக்கு ஜலம் ஓடுகிற மாதிரியான அந்த பொய்த் தோற்றம் நன்றாக தெரிந்து கொண்டுதானே இருக்கிறது. இது கனாவிலிருந்து விழித்து கொண்ட பின் கணா அடியோடு தெரியாத மாதிரி இல்லை. கானல் நீர் நிஜமான நீர் இல்லை என்று தெரிந்த பின்னும் அது கண்ணுக்கு தெரியத்தான் செய்கிறது. இதனால் அவன் அதை நிஜ ஜலம் என்று நினைத்து ஓடுகிறவர்களிடம் ஓடாதீர்கள், ஜலம் மாதிரி கண்ணுக்கு தெரிந்தாலும் அதில் ஜலம் இல்லை என்று எடுத்துச் சொல்லி தடுக்க முடிகிறது. மிருக திருஷ்ணா, மானின் தாகம் என்ற சொற்றொடர் அந்த தாகத்தினால் தேடப்படும் கானல் நீருக்கே பெயராகிவிட்டது. இது இலக்கியத்தில் அலங்கார சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற ஓர் அணி, ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சின் படி உண்டான பெயர். திருமூல பஞ்ச இந்திரியங்களை பால் பசு ஐந்து என்று சொன்னார். இங்கே பகவத்பாதால் இந்திரியங்களை மான்களாகச் சொல்கிறார். கானல் நீரை தேடி ஓடி ஓடி போய் பாவம் கடைசியில் வெயில் தாழாமல் பிராணனை விடுகிற மான்கள் மாதிரி இந்திரியங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அல்ப சுகத்தை தேடி தேடி ஓடி வீணாகப் போகிறதே. இந்த கஷ்டம் வேண்டாமப்பா. புலன்களின் இந்த வேட்கையை அடக்குவாய். சமய விஷய மிருக திருஷ்ணாம் என்று மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்திக்கிறார்.
லோக வாழ்க்கை ஒரு பாலைவனம். இந்திரியங்களுக்கு சுகம் மாதிரி இதிலே தோன்றுகிறதெல்லாம் கானல் நீர்தான். ஒரு பிரதேசம் பாலைவனமான பின் அதிலே ஜலமே இல்லை. பொய் ஜலம்தான் கானல் நீராக தெரிகிறது. ஆனால் அந்த பிரதேசம் பாலைவனமாவதற்கு முன் எப்படி இருந்தது என்பதற்கு ஜியாலஜியில் சொல்வதை கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். ஆதியிலே பெரிய ஜலாசயங்களாக, நீர்நிலைகளாக, சமுத்திரமாக இருந்த இடங்கள்தான் பிற்பாடு பல மாறுதல்களால் பாலைவனங்களாகிவிட்டன என்று பூதத்துவ சாஸ்திரத்தில் ஆராய்ச்சி செய்து விளக்குகிறார்கள். முக்கியமாக இப்போது பாலைவனமாக இருக்கிற பிரதேசங்களை தோண்டி பார்க்கிற போது அவற்றில் சமுத்திரத்தில் மாத்திரமே வாழக்கூடிய திமிங்கிலங்கள், மீன்கள் முதலியவற்றின் எலும்புகள், கிளிஞ்சல் சிப்பிகள் முதலியன கிடைக்கின்றன. இதனால் ஆதி காலத்தில் பெரிய நீர்நிலைகளாக இருந்தவைதான் இன்றைய பாலைவனங்களாகி இருக்கின்றன என்று தெரிகிறது. ஒவ்வொரு சமயங்களில் ஏற்பட்ட பூகம்பம் முதலான பெரிய சலனங்களால் சமுத்திரத்தில் சில இடங்களில் அடி பூமி முற்றிலும் மேலுக்கு வந்து வளைத்து கொண்டு அதற்கு நடுவே லேண்ட்லாக்டாக சமுத்திர ஜலம் தேங்கி இருக்கிறது. அப்புறம் சூரிய உஷ்ணத்தினாலும் இன்னும் வேறு தினுசான பருவ மாறுபாடுகளாலும் இந்த ஜலம் வற்றி போன பிற்பாடுதான் ஒரு காலத்தில் நீர்நிலையாக இருந்த இடங்களே பிறகு சொட்டு ஜலம் கூட இல்லாத பாலைவனங்களாகி விட்டன என்கிறார்கள். பூலோகம் என்ற ஒன்று சிருஷ்டியாகிற போதே அதன் பூமி பகுதியில்தான் மனுஷ்ய இனம் ஜீவிக்க வேண்டும் என்றும் சங்கல்பமாகி அதிலே மனுஷனுக்கு தேவையான தானியம் விளையவும் நதிகள் ஓடவும் ஏற்பாடுகள் ஆகியிருக்கின்றன. இந்த பிரபஞ்ச நிர்மாணத்தை பற்றி கொஞ்சம் நினைத்து பார்த்தாலே ரொம்ப விசித்திரமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கிறது. கடைசியில் இதெல்லாம் பொய், காணல் நீர், மிருக திருஷ்ணா என்றுதான் இத்தனை நாளில் லெக்சர் அடித்தேன். ஆனால் ஒரு காணல் நீர் கூட கண்ணுக்கு தெரிகிற வரையில் மகா விசித்திரமாக இருப்பது போல் இந்த லோக மாயையும் பகவான் பரம விசித்திரமாகத்தான் நிர்மாணம் பண்ணியிருக்கிறான். இதில் இங்கே ஒரு மலை இருக்கிறது, அங்கே ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது, இன்னொரு இடத்தில் ஒரு நதி ஓடுகிறது என்றால் இவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு பிரயோஜனம் இருக்கிறது, அர்த்தம் இருக்கிறது. பௌதிகமான லோகத்தில் ஆறு, மலை, சமவெளி என்று பல தினுசாக வைத்து ஜீவ சைத்தன்யமுள்ள பிராணி வர்க்கத்திலும் மனுஷ்யன், மிருகம், பக்ஷி, நீர் வாழ்வன, நிலம் வாழ்வன என்றெல்லாம் பல தினுசாக வைத்து இவற்றையெல்லாம் அதி விசித்திரமாக ஒன்றோடொன்று பொருத்தி இயற்கை என்ற பெயரில் பரமாத்மா லீலை செய்கிறார். அந்த லீலையில் சில சமயங்களில் பொருத்தமில்லாமல் விபரீதமாகவும் துளித்துளி செய்து விடுகிறார். முழுக்க பொருந்தி இருந்து விட்டால் இந்த லோகம்தான் முழு நிஜம் என்று ஏற்பட்டுவிடுமே, அப்படி தோன்றக்கூடாது என்றுதான் போலிருக்கிறது. இதிலே பொருத்தமில்லாமல் விபரீதமாகவும் ஏதாவது அவ்வப்போது நடத்தி காட்டுகிறார். அதனால்தான் ஒரு பூகம்பம் வருகிறது, ஒரு எரிமலை வெடிக்கிறது. இம்மாதிரி ஒன்றாக சமுத்திரத்திலே சில பாகம் நிலப்பகுதியோடு சேர்ந்து பாலைவனமாகிறது. ஆதியிலேயே மனுஷனுக்கு இருப்பிடமாக சங்கல்பமான பூமியில் அவனுடைய வாழ்வுக்கு அவசியமான மழை, நதி, பயிர் பச்சை எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இப்போது விபரீதமாக பூமியோடு சமுத்திர பகுதியும் வற்றி சேர்கிற போது இப்படிப்பட்ட பாலைவன பூமியில் மழையும் இல்லை, பயிர் பச்சையும் இல்லை. ஆதியில் பரமாத்மா இது கடல் பிரதேசம், அதனால் இந்த இடத்தில் ஜலத்தின் உள்ளோட்டம் அண்டர் கரண்ட் வேண்டாம் என்று வைத்துவிட்ட இடம்தானே இப்போது நிலப்பகுதியோடு சேர்ந்து விட்டது. அப்படி சேர்ந்து விட்டது என்பதற்காக அவர் பழைய இயற்கை விதிகளை மாற்றி விடுவதில்லை. இதனால்தான் ஒரு காலத்தில் ஜல பிரவாகமாக இருந்த இடமே பிற்பாடு சொட்டு ஜலமில்லாத பொட்டலாகி விடுகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஸஹாரா சாகரம். பாலைவன விஷயமாக என் ரிசர்ச் ஒன்றை சொல்கிறேன். இப்போது ஸஹாரா பாலைவனமாக இருப்பது ஒரு காலத்தில் சமுத்திரமாக இருந்த இடம் என்று ஜியாலஜிக்காரர்கள் சொல்கிறார்கள். உங்களுக்கு ராமாயண கதை தெரிந்திருக்கலாம். சகரன் என்ற ராஜாவின் பிள்ளைகள்தான் பூமியை வெட்டி கொண்டே போய் சமுத்திரத்தை உண்டாக்கினார்கள் என்று அதில் சொல்லியிருக்கிறது. சகர புத்திரர்கள் வெட்டியதாலேயே சமுத்திரத்துக்கு சாகரம் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. சாகரம் என்பதுதான் மருவி ஸஹாரா என்று ஆயிருக்கிறது என்று நினைக்கிறேன். இந்தியாவில் ராஜஸ்தானம் இப்படிப்பட்ட ஒரு பாலைவனமாகத்தான் இருக்கிறது. பாலைவனத்துக்கு சமஸ்கிருதத்தில் மருவாடிகா என்று பெயர். இதனால்தான் ராஜஸ்தான்காரர்களை நாம் மார்வாடி என்று சொல்கிறோம். ஒரு காலத்தில் உயிரையும் செழிப்பையும் ஊட்டுவதான ஜலம் சமுத்திரமாக இருந்த இடமே இப்போது பாலைவனமாக இருக்கிறது என்கிற மாதிரி இந்த லோக வாழ்வான பாலைவனமும் உயிருக்கு சாரமான பரமாத்மாவிடமிருந்து வந்ததுதான். ஆனால் அதிலே இப்போது ஆத்மாவை வளர்க்கிற சாரம் இல்லை. காமம், குரோதம் முதலான காணல் நீரோட்டம்தான் நம்மை இழுக்கடித்து அலையாக அலைய வைத்து நாசம் பண்ணுகிறது. இதைத்தான் ஆச்சாரியால் விஷய மிருக திருஷ்ணா என்றார். முதலில் வினயத்தை, எளிமையை வேண்டினார். பிறகு மன அடக்கத்தை பிரார்த்தித்தார். அப்புறம் இந்திரியங்கள் பலவிதமான ஆசை காணல் நீரை நோக்கி ஓடாமல் இருக்கும்படி அவற்றின் தாகத்தை அடக்கச் சொல்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.